டாக்டர், இப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்த அப்புறம் இந்த மனச்சோர்வு மனநோயால் பாதிக்கப்பட்டவங்க சரியாயிட்டாங்க அப்படின்னு நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இப்போ மனச்சோர்வுக்கு வைத்தியம் பண்ணுறோம், இப்போ ஜுரத்துக்கு வைத்தியம் பண்ணுறோம், வயிற்று வலிக்கு வைத்தியம் பண்ணுறோம். பேஷண்ட்டே சொல்கிறாங்க இல்லையா, ஜுரம் போயிடுச்சு, இல்லை வியாதி குறைஞ்சி போச்சு, வலி இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு மனச்சோர்வுக்கு மருந்து கொடுத்த பிறகு 15 நாட்களுக்கு பிறகு 2 வாரத்துலேருந்து 3 வாரத்துக்கு அப்புறம் அவங்ககிட்ட மாற்றம் ரொம்ப வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். இன்ட்ரெஸ்ட் வரும், வருத்தம் குறையும், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக தோணும், பயனுள்ளதாக தோணும், இதை செய்யலாம் அதை செய்யலான்னு ஆர்வம் வரும், இதை அனுபவிக்கலாம் அதை அனுபவிக்கலான்னு எண்ணம் வரும். இந்த மாதிரி வித்தியாசங்கள் தோண ஆரம்பிக்கும். நார்மலாக பழைய கலகலப்பு, பழைய கலை இதெல்லாம் முகத்தில் வர ஆரம்பிச்சிடும். பார்த்தாலே தெரியும். சமூக, அதாவது சோசியலைசேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சமூகப்படுத்தப்படுதல் சொல்கிற இல்லையா, பழக ஆரம்பிப்பாங்க. ரிக்ரியேஷன் ஆக்டிவிட்டீஸில் ஆர்வம் காமிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள், செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் வரும், சாப்பாட்டில் இன்ட்ரெஸ்ட் வரும், ட்ரெஸ் பண்ணுறதில் இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த மாதிரி மாற்றங்கள் தெரியறதை வச்சு தான் நாம் வந்து அவங்களுடைய மனச்சோர்வு விலகிடுச்சு அப்படின்றதையே புரிய வைப்போம். ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கிட்டையும் இதைத்தான் சொல்லுவோம். நீங்கள் 1000 கவலையோடு வரீங்க, நாங்கள் ஏதாவது கவலையவா எடுக்கிறோம் இல்லை காரணங்களையா எடுக்கிறோம், மருந்து கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் மாறி போயிடுது. இந்த மாதிரி அவர்களுடைய நடவடிக்கைகள், பிஹேவியரில், மூடு, மன உணர்வில், ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் டெய்லி லிவிங், அன்றாட வாழ்க்கைகளில், வாழ்க்கை முறையில், அதை வெளிப்படுத்தும் முறையில், இதெல்லாம் சொல்லி வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அவங்க இம்ப்ரூவ் ஆகிட்டாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கலாம். மனச்சோர்வுனால் கஷ்டப்பட்டு மருந்து கொடுத்து நிவாரணம் பெற்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த மாத்திரை வந்து அவங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு தூரம் அது மாற்றிருக்குது, எவ்வளவு தூரம் அனுகூலம் பெற்றிருக்கிறாங்க அப்படின்றது அதை அனுபவித்து பார்த்தா தான் புரியும். நிச்சயமாக வெளிப்படையாக இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க அப்படின்றத நாம் உணரலாம். இது மட்டும் இல்லாமல் பலவிதமான டெஸ்ட் மெட்டீரியல்ஸ் இன்னைக்கு இருக்குது. இம்ப்ரூவ் ஆயிருக்காங்களா இல்லையா, அதாவது மருந்து கொடுக்கறதுக்கு முன்னால் அவங்களுடைய வருத்தத்தின் அளவு என்ன, வருத்தத்தின் தீவிரம் என்ன அப்படின்னு நம்ம மெஷர் பண்ணலாம். மருந்து கொடுக்க கொடுக்க அந்த வருத்தத்தின் தீவிரம் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குது, சந்தோஷம் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றதும் நம்ம அளவு பண்ணலாம். நிறைய ரேட்டிங் ஸ்கேல்ஸ் அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சுருக்கிறோம். அந்த முறைகளை வச்சும் இவங்க இம்ப்ரூவ் ஆயிருக்காங்களா இல்லையா, இதுக்கப்புறம் கிளினிக்கல் இம்ப்ரெஷன் ஒன்று இருக்குது. அவங்கள பார்த்தா இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்களா, குடும்பத்தார் சொல்கிறது, வார்டில் இருக்க நர்ஸு சொல்கிறது, இல்லை டாக்டர் சொல்கிறது, அவங்க வாழ்க்கை முறையில் ஏற்படும் மாற்றங்களை வச்சு அளவிடுறது, இது எல்லாத்தையும் வச்சும் அவங்க இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்களா இல்லையான்றதை தெரியலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்களே கண்டுபிடிக்கலாம். முதல்ல இப்படி இருந்தான், இப்போ பாரு எப்படி இருக்கான், முதல்ல எப்படி இருந்தான், இப்போ பாரு எவ்வளோ தூரம் மாறி இருக்கிறான், இந்த மாதிரி நீங்களும் கண்கூடாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்றது நல்லா வெளிப்படையாக பார்க்கத்தக்க அளவில், அளவிடக்கூட அளவில் நிச்சயமாக தெரியும். அதை வச்சு தான் இந்த ட்ரக் யூஸ்ஃபுல் யூஸ்லெஸ்ன்னு நாங்களே கண்டுபிடிக்கிறோம். அதனால் சிகிச்சை முறை நிச்சயமாக பலன் அளிக்கும்.